இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இது ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல் அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு சனிக்கிழமையினாலுமே நம்ம அறிவியல் ஜோதிடம் அப்படிங்கிற பேர்ல பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையில இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, இந்த குரோமோசோம்ஸ், ஜீன்ஸ் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, அதற்கும் இந்த ஜோதிடம் ஜாதகத்திற்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். நம்ம கடந்த சில வாரங்களாகவே இந்த ராகு கேத்துக்களை தான் பிரதானமா பார்த்துட்டு வரோம். அதுல போன வாரம் என்ன பார்த்தோம் சொல்லி பார்த்தோம்னா, இந்த ராகு கேத்துக்களுக்கும் இந்த மரபியல், அதாவது இந்த ஜெனட்டிக்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, இதற்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்தோம். நமக்கு பார்த்தோம்னா நம்ம இதுல சாஸ்திர ரீதியாகவும் சொன்னோம், பிதாமக காரகன் மாதாமக காரகன்னா சொல்றா, அப்பா வழி பரம்பரையில இருக்கக்கூடிய விஷயங்களை இந்த ராகு என்கின்ற கிரகமானது கடத்தி கொண்டு வந்து கொடுக்கும். அதே போல நமக்கு அந்த அம்மா வழியில இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை பற்றி அந்த கேது என்கின்ற மாதாமக காரகர் என்று கேதுவை சொல்லி இருப்பதால் அது அந்த விஷயங்களை கடத்தி கொண்டு வரும். அதாவது அவங்க உடம்புல ஏதாவது குறை இருந்தா கூட அது அப்படியே அந்த பரம்பரை வியாதிங்கிறது வர்றது இல்லையா, இதை எது கடத்தி கொண்டு வருகிறதுன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த ராகுவும் கேதுவும் தான். அவை கிரகங்கள் எல்லாம் ஒரு வெட்டும் புள்ளிகள் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பார்த்திருக்கோம். நம்ம இந்த ராகு கேத்துவிற்கும் பரம்பரைக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஒருத்தருடைய ஜாதகத்துல ஒரு காலசர்ப்பம் அப்படிங்கிறது இருக்குன்னு சொன்னா, ஒரு காலசர்ப்ப தோஷமோ அல்லது காலசர்ப்ப யோகமோ ஒண்ணு சொல்றா இல்லையா, இதை பார்க்கும் பொழுது பெரும்பாலும் அது நம்ம ஒரு அனலைஸ் எடுத்து பார்க்கும் பொழுது அவர்களுடைய பெற்றோரில் யாரோ ஒருவருக்கு, அப்பாவுக்கோ இல்ல அம்மாவுக்கோ இந்த காலசர்ப்பம்ங்கிறது இருக்கு, அதை கொண்டுதான் இவர்களுக்கும் வந்திருக்கிறது. அதே மாதிரி பரம்பரையிலேயே இந்த காலசர்ப்பம் என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கும். தாத்தாவுக்கு இருக்கும், அப்பாவுக்கு இருக்கும், அப்புறம் இந்த பையனுக்கும் வந்து சேர்ந்திருக்கும். இதையும் நாம் பெருமளவிலே பார்க்க முடியும், ஒப்பிட்டு பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். இது போக நம்ம இந்த ராகு கேத்துங்கிறது கிரகங்களே இல்லை, வெட்டும் புள்ளிகள்னு சொல்லிட்டோம். இவர்களுக்கும் இந்த அறிவியல் ஜோதிடத்திற்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம இந்த மரபியல் அப்படிங்கிற ஒரு கனெக்ஷனுக்குள்ள வரோம் தெரியுமா? இந்த குரோமோசோம்களை பற்றி பேசுகிறோம், இந்த டிஎன்ஏ ஆர்என்ஏங்கிறதெல்லாம் பத்தி பேசுறோம். அதனுடைய அமைப்பினை பார்க்கும் பொழுது, அதாவது நம்ம ஒரு மைக்ராஸ்கோபிக்கல் வச்சு பார்க்கும் பொழுது இரண்டு பாம்புகள் பின்னி கொண்டிருப்பது போல் தெரிகிறது அப்படிங்கிறதெல்லாம் போன வாரத்திலேயே பார்த்தோம். இதுல குறிப்பா அந்த ஜீன் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது அதுல குறிப்பாக சொல்லக்கூடிய விஷயங்கள் எதை தெரியுமா பற்றி பேசுகிறார்கள். அடினைன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றா, அதே மாதிரி தயமின் அப்படிங்கிறத சொல்றா, கோனைன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றா, சைட்டோசின் அப்படிங்கிற விஷயங்களை பற்றிகள்லாம் பேசுகிறார்கள். இதற்கும் ஜோதிடத்திற்கும் தொடர்பு உண்டான்னு பார்த்தோம்னா நிச்சயமாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அடினைன் அப்படிங்கிற தன்மை, அதாவது அடினைன் அப்படின்னு சொல்றா இல்லையா, இது எதனை குடிக்கிறது, இந்த உடம்பிலே எதை தூண்டுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த அடினைன் அப்படிங்கிற விஷயம்தான் தைரியத்தை தருகிறது, ஒரு வேகத்தை தருகிறது, சுறுசுறுப்பினை தருகிறது, வீரத்தினை தருகிறது அப்படின்லாம் சொல்றா. இந்த அடினைங்கிற விஷயம் தூண்டப்படும் பொழுதுதான் நம்முடைய உடம்பிலே இந்த அத்தனை விஷயங்களும் வேலை செய்கிறது என்று வரும் பொழுது இதற்குரிய கிரகமாக செவ்வாய் என்கின்ற கிரகத்தினை சொல்கிறார்கள். அந்த செவ்வாயை ராசிநாதனாக, அதாவது அந்த செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட ராசி எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அது ஏரிஸ் எனக்கூடிய அந்த மேஷ ராசி அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த ஏரிஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்றா இல்லையா, அந்த ஏ அப்படிங்கிறத நம்ம வந்து அடினைன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தோடு ஒப்பிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி அடுத்தது பார்த்தோம்னா தயமின் அப்படின்னு சொல்றா. தயமின் அப்படின்னு வரும்போது அது எதை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்முடைய உடல் அழகினை குறிக்கிறது, வசீகரத்தை குறிக்கிறது, முகலட்சணத்தை குறிக்கிறது, ஈர்ப்புத்தன்மையை குறிக்கிறது அப்படின்னு சொல்றா. மன மகிழ்ச்சியை தருவதே இந்த தயமின் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இந்த தயமின் அப்படிங்கிறதுக்கு எது அதிபதினு சொல்லி பார்த்தோம்னா அது சுக்கிரன் என்கின்ற கிரகம். சுக்கிர அம்சம் அப்படின்னு சொல்றா இல்லையா, பார்க்கும்பொழுது ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குதுப்பா, அவங்கள்ட்ட எப்பயுமே ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுங்கிறது இருக்கு, ஒரு ஈர்ப்புங்கிறது இருக்குன்னு சொன்னா அதை கொடுக்கக்கூடியது இந்த தயமின் அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த சுக்கிரனை ராசிநாதனாக கொண்டது எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா டாரஸ் என்று அழைக்கப்படக்கூடிய ரிஷபராசி. அந்த டி டாரஸ் அப்படின்னு டீங்கிறது வருது இல்லையா, அதை தயமினோடு ஒப்பிட்டு பார்க்கலாம். அதற்கு அடுத்தபடியாக கோனைன் அப்படிங்கிறத பத்தி பேசுறா. கொனைன் அப்படிங்கிறத என்ன கொடுக்கும்னு சொன்னோம்னா பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், புத்தி கூர்மை, ஈர்த்து கொள்ளக்கூடிய தன்மை, ஒரு விஷயத்தை கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மைகளை எல்லாவற்றையும் இந்த கோனைன் என்பது குறிக்கிறது. அதுல வந்து நம்ம ஜி அப்படிங்கிற ஒரு எழுத்தை பார்த்துக்கிறோம். இந்த தன்மைகளை கொடுக்கக்கூடியதுன்னு பார்த்தோம்னா புதன் அப்படிங்கிற ஒரு கிரகம். அந்த புதனை ராசிநாதனாக கொண்ட ராசி எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா ஜெமினி என்று அழைக்கப்படக்கூடிய அந்த மிதுன ராசி. அந்த ஜி என்பதை இந்த கோனைன் என்பதோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா சைட்டோசின் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி பேசுறா. இந்த சைட்டோசின் அப்படிங்கிறது தான் மனதினை கட்டுப்பாடாக வைத்திருக்கிறது, மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி பேசுகிறது. மனதிலே ஒரு அன்பு, ஒரு தாய்மை உணர்ச்சி, ஒரு பாசம், ஒரு பரிவு, ஒரு சென்டிமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த உணர்வினை கொடுக்கக்கூடிய இந்த சைட்டோசின் என்பது. இது அனைத்திற்கும் அதிபதி சந்திரன் அப்படிங்கிற ஒரு கிரகத்தை சொல்றோம். இந்த சந்திரனை ராசிநாதனாக கொண்டது எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா கேன்சர் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த கடக ராசி. அதில் இருக்கக்கூடிய சி என்கின்ற அந்த எழுத்தினை இந்த சைட்டோசினோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். இப்படி அந்த மரபியல் அப்படிங்கிற விஷயத்திற்கும், அதாவது டிஎன்ஏன்னு சொல்றோம் இல்லையா, அந்த டிஎன்ஏவிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த அடினைன், தயமின், கோனைன் மற்றும் சைட்டோசின்களையும் நம்முடைய அந்த ஜோதிடவியலோடு அந்த ஜாதகத்தோடு நன்றாகவே தொடர்பு படுத்தி பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். இந்த இந்த கிரகங்கள் தான் இதற்கு அதிபதி என்று நம்முடைய அந்த மகர்ஷிகள் பிரித்து வைத்திருக்கிறார்கள் தானே. நம்முடைய அந்த இந்திய ஜோதிட முறையை வகுத்தவர்கள் இந்த வீரம் என்பதை தரக்கூடியது செவ்வாய் அப்படிங்கிறத பிரிச்சு வச்சிருக்கா. அழகு என்பதை தரக்கூடிய சுக்கிரன், புத்தி கூர்மையை தரக்கூடியது புதன், மனதிலே சென்டிமெண்ட் மற்றும் அந்த இன்பமயமான உணர்ச்சிகளை தரக்கூடியது சந்திரன் என்று இப்படி பிரித்து வைத்திருக்கிறார்கள் தானே. இதற்கும் இக்கால அறிவியலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது என்பதைத்தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.